செல்வி செல்லத்துரை அவர்களும் சித்ரா செல்வராஜன் அவர்களும் ஏத்துங்க. தனமதி ஸ்ரீனிவாசன் அவர்களும்
அண்ணே ஒயிட் ஒயிட் வாங்க வாங்க
வாங்க வாங்க டைம்.
ஏற்றுங்க போங்க, சீக்கிரம் சீக்கிரம் டைம் ஆகும். 8 மணிக்கு சீக்கிரம்.
ஜெயா கோபாலகிருஷ்ணன் அவர்களும்
எல்லாம் ஏற்றியாச்சுண்ணே, ஏற்றியாச்சு
அப்படியா? சரி, என்ன ஒரு விளக்கு?
அண்ணே, எல்லாம் ஏற்றியாச்சுண்ணே.
ஜெயம் கோபாலகிருஷ்ணன்
5 ஏற்றியாச்சு.
அவங்கள்ட்ட கூட சும்மா ஒரு திருவிளக்கை தொடங்கி வைத்த செல்வம் ராஜேந்திரன் அவர்களும் மற்றும் சித்ரா செல்வராஜன் அவர்களும் தனமதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் ஜெயா கோபாலகிருஷ்ணன் அவர்களும் மற்றும்
காசு தரவா?
அவங்க வேண்டாம் சொன்னாங்க, போதும். அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவிளக்கு பூஜையானது தொடர்ந்து நடைபெறும். சாரதா சுந்தரேசன் அவர்கள் இப்பொழுது அருமையாக நடத்தி வைப்பது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.